ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். ஸோ வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் வீடியோக்கு புதுசாக வர்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க வீடியோவை, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா மாயாவோடைய ஃபைட்டர் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கில் ஒரு படம் வந்து வரப்போகுது. அதில் ஃபேன்ஸோட ஒரு இன்ட்ராக்ஷன் வந்து நடந்திருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மிரள வைக்கும் அளவுக்கு ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்கப்படுது. ஸோ அது என்ன கேள்வி, அந்த கேள்வி கேட்கப்பட்டவுடன் மாயா வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுத்தாங்க. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னா அதில் நிறைய ஐட்டங்கள் வந்து ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து மணியோடைய வளர்ச்சி, என்ன வளர்ச்சி, பயங்கரமான படம் கமிட்மெண்ட்டு, சும்மா ஊர் ஊராக சுற்றுறாப்புல, அதுவும் இன்டர்நேஷ்னல் டூர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுறாப்புல. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து அர்ச்சனாவுக்கு நடந்த விபரீதம் பிக் பாஸ் கொண்டாட்டம் நிகழ்ச்சியில். கொண்டாட்டம் மட்டும் இல்லைங்க, கொண்டாட்டம் இல்லாமல் பிக் பாஸ் தமிழ்லேயும் வந்து அர்ச்சனாவுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து நடந்தது ஃபினாலேயில் மற்றும் பிக் பாஸ் கொண்டாட்டத்தில். அது என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம கண்டிப்பாக வந்து டிஸ்கஷன் வந்து போகிறோம். அடுத்து ஜனனி, இந்த பிக் பாஸ் முடிஞ்ச உடனே பயங்கரமான செட்டிலான ஒரு லேடி கண்டஸ்டன்ட்னா அது ஜனனி தான். அதாவது செட்டிலானு சொல்கிறத விட வாய்ப்புகள் அதிகமாக வரக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பாலாஜி முருகதாஸ் திடீர் கல்யாணமா, என்னடா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் ஆகிப்போச்சு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். அடுத்து பூர்ணிமா ஒரு ஜூக்கு போய் பச்சைவந்தி கிட்ட மட்டும்தான் ஃபோட்டோ எடுத்த மாதிரி அவங்க போட்டிருந்தாங்க முன்னாடி. ஆனால் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஜூக்கே போயிருக்காங்க. போயிட்டு இந்த பறவைகள், விதவிதமான பச்சோந்திகள் இந்த மாதிரிலாம் வச்சு தலையில் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சுக்கிட்டு சைடில் தூக்கி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாமே மக்கள் மாதிரியே செம்ம காண்டாக இருந்திருக்கு. அது ஏன் அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து நிக்சன், நான் தாண்டா ஒன்லி ஒன் சூப்பர் ஒன் அப்படின்ற மாதிரி ஒரு ஆணவமாக ஒரு பதிவு வந்து போட்டிருக்காப்புல. அது என்னன்னு பார்க்க போகிறோம். அடுத்து குக் வித் கோமாளி என்ன சுச்சுவேஷனில் இருக்குது. அடுத்து Bigg Boss season Tamil copy அடிக்க போகிறாங்க மலையாளத்தில். இந்த ரெண்டு டாபிக் தான். ஸோ டோட்டலாக ஒரு டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மாயாவுக்கு பொறுத்த வரைக்கும் ஃபைட்டர் ராஜா அப்படின்ற படம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல, டேய் தமிழ் படமே உங்களுக்குலாம் வரலடா, நாங்கள்லாம் பாடுறா தெலுங்கு படத்துக்கு போயிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. நல்ல ஒரு எஃபர்ட் தான், அதை நம்ம வந்து வேணாம்னு சொல்லலை. பட் அந்த ஃபேன்ஸ் இன்ட்ராக்ஷனில் ஒரு விஷயம் நடந்தது. ரெண்டு மாமி, அதாவது மாயா ஒரு மாமி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதை விட ரெண்டு மாமிகள் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உங்களை பார்த்தேன், இந்த படம் பார்க்கும்பொழுது எனக்கு இந்த லேடி விஜயசாந்தி மாதிரி நீங்கள் ஒரு ரவுண்ட் வருவீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. லேடி விஜயசாந்தியை இவங்க முன்ன பின்ன பார்த்துருக்காங்களா? அவங்களுடைய போல்ட்னஸ் என்ன, அவங்களுடைய ஆக்டிங் என்ன, அதை கொண்டு போய் நல்லி எலும்பு மாயா கிட்ட வந்து கம்பேர் பண்ணுறது அப்படிங்கிறதே, விஜயசாந்தியோட ஃபேன் வேறு நான், என்னையும் வந்து ரொம்ப கடுப்பேற்றி விட்டாங்க அப்படிங்கிறது தான். Maya is a talented artist, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த விஜயசாந்தி, அதனால் லேடி விஜயசாந்தி அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறது கொஞ்சம் ரொம்ப ஓவராக இருக்குது. அதாவது இந்த காசு கொடுத்து கூட்டி வந்தால் எப்படிலாம் வந்து கூவாங்களோ அதெல்லாம் உதாரணம் இதெல்லாம். அடுத்து இன்னொருத்தவங்க ஈரோட்லேருந்துலாம் நான் வந்திருக்கேன் ஹைதராபாத்துக்கு, பிக் பாஸில் நீங்கள் விளையாண்ட விதம் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்ற மாதிரி அதுலேருந்தே தெரிஞ்சிருச்சு. ஒரு 10 பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அந்த 10 பேர்லேருந்து 2 பேரை கூப்பிட்டு வச்சு ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா மாயா வந்து கவனிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் இன்ட்ராக்ஷன் அதுக்கு பேர். பயங்கரமாக இருந்தது. அதுவும் இந்த லேடி விஜயசாந்தி மேட்ரு வேற லெவல் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீலு. அடுத்து மாயாக்கு ரொம்ப டஃப்பான ஒரு காம்படிட்டர் அப்படின்னா மணி தான். ஸோ மணியோடைய வளர்ச்சி பார்க்கும் பொழுது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி புகை வருது அப்படிங்கிறது க்ளீனாக புரியுது. என்ன அப்படின்னா அவருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. 3 படம் கமிட் ஆயிருக்காரு. 2 படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹீரோ மாதிரி, ஒரு படத்தில் சாண்டியோட சேர்ந்து நடிக்கிறாரு, ஒரு படத்தில் கவின் கூட வந்து பண்ணுற மாதிரி ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஹேண்டடாக வந்து ஒரு ஹீரோவை பண்ணுறாரு. ஸோ மொத்தம் 3 படம் இதிலே ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஷோஸுங்க, காலேஜ் இன்வைட் அப்படிங்கிறது மணிக்கு தான் இது வரைக்கும் இவ்வளோ சீசன் வந்திருக்குல்ல. பிக் பாஸ் 1லேருந்து 7 வரைக்கும் வந்துருச்சு. இந்த 7 சீசன்லேயும் காலேஜில் அதிகமாக இன்வைட் வந்து கொடுத்த ஒரே ஒரு பிக் பாஸ் பிளேயர்னால் அது வந்து மணிச்சந்திரா மட்டும்தான். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ காலேஜஸ். அது மட்டும் இல்லைங்க, கனடா போகிறாருங்க. எந்த ஒரு பிக் பாஸ் கண்டஸ்டனும் கனடாலாம் போனது இல்லை, சரிங்களா? கனடா போகிறாரு. அதில் ஒரு டான்ஸ் ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது பண்ணுறாரு. அடுத்து UAE போகிறாரு. அடுத்து மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா, அந்த மாதிரி ஏகப்பட்ட இது நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் கமிட்மெண்ட் போட்டு அவரை வந்து இன்வைட் பண்ணுறாங்க. ஸோ இது வரைக்கும் நடந்த பிக் பாஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து நிஜமாவே கொஞ்சம் எட்டி பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு பயங்கரமான ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது தான். ஸோ பொறாம போகிறாங்க, பட்டுட்டு தான் இருக்காங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா MCP gang, boomer gang சுற்றிட்டு தான் இருக்கானுங்க. அவனுங்க எல்லாருமே வந்து ஓரளவுக்கு அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் வந்து கமிட் ஆகிறாங்க. விஷ்ணுக்கு வந்து தெரியும் உங்களுக்கு, 2 ப்ராஜெக்ட் வந்து கமிட் ஆகிட்டார். ஒரு தெலுங்கு மூவி அதில் வந்து பார்த்தீங்கன்னா கமிட் ஆகிட்டார். தினேஷும் வந்து ஒரு வெப் சீரிஸ் வந்து கேட்டுட்டு இருக்காரு. ப்ளஸ் இன்னொரு ஷார்ட் ஃபிலிம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அர்ச்சனா இந்த சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குக் வித் கோமாளி அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க. தினேஷும் குக் வித் கோமாளி அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் நிறைய விஷயங்கள் அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிமாண்டி காலனி ரிலீஸை வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ பாடல் பாடுறதுல வந்து ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள், அது மட்டும் இல்லாமல் அடுத்த விஜய் படத்தில் வந்து பாடுறாங்க அப்படின்ற தகவல். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டீம் பி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is very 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 good அப்படிங்கிறது தான், சரிங்களா? அடுத்து அர்ச்சனாவுக்கு நடந்த விபரீதம்ங்க. ஏன்னா இந்த பொண்ணு வந்து ஜெயிச்சிருச்சு, பிஆர் உடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுல நானும் மறுக்கலை. அதுக்காக கள்ள ஓட்டு போட்டாங்க பிஆர், எல்லாமே வந்து கள்ள ஓட்டு அப்படின்ற மாதிரி ஓட்டிகிட்டு இருந்தது வந்து முடியாது. பிஆரால் என்ன பண்ண முடியும்னா மேக்ஸிமம் வந்து உங்களை புஷ் பண்ண முடியுமே தவிர ஓட்டு வந்து மக்கள் தான் போடணும். பிஆர்லாம் ஓட்டு போட்டால் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டம் வந்து இன்னும் ஹாட் ஸ்டாரில் வந்து விரல் சுப்பிட்டு இருக்க மாட்டான். டக்குன்னு வந்துட்டு கள்ள ஓட்டு மாதிரி தெரியுதா தூக்கி போட்டுருவானுங்க. சரியா? அப்படி இருக்கும் பொழுது உங்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் தான் பண்ண முடியும். அது வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஏற்கனவே அதை சொல்லிட்டோம். ஸோ அதை வந்து திருப்பி சொல்ல வேணாம். அது எல்லா சீசன்லேயும் ஒரு ஒருத்தரும் பண்ணிட்டு தான் இருக்கான். அது அர்ச்சனா மட்டும் தான் இந்த சீசனில் பண்ணாங்கன்னு சொல்ல முடியாது. போன சீசன் அசீமும் பண்ணாங்க, ஆரிக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஒரு பூம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அது வந்து பெரிய ஒரு தவறு கிடையாது. ஏன்னா அதை பார்த்துட்டு நிறைய பேர் மக்களுக்கு வந்து அதை பிடிக்கும், ஸோ அதை ப்ரொமோட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் தான். அது வந்து பேசிக்கான ஒரு விஷயம். சரியா? காசு வாங்குற கும்பல் ஈஸியாக நீங்கள் பார்க்கலாம். அதாவது இவங்க வந்து மக்களுடைய சப்போர்ட் முடிஞ்சால் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுவாங்க. பிக் பாஸ் முடிச்சுட்டு அடுத்து இருக்க மாட்டான். பிக் பாஸ் முடிச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து ஏய் நீ கெத்து அப்படின்னு கத்திட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த காசுக்கு மாற அடிக்கிற கும்பல் தான். இது வரைக்கும் வெளியே கத்திட்டு இருக்கேன் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சேனலில் போட்டு ஒரு 4-5 மணி நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து இன்னொரு சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து காசை வாங்கிக்கிட்டு ஆஃப்டர் மாயா மாயா என் தங்க தாரகை அப்படின்ற மாதிரிலாம் கத்திட்டு இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ முடிஞ்சு எங்கடா அர்ச்சனா ஃபேன்ஸ் 19 கோடி பேர் எங்கடா அப்படின்னு புலம்பிட்டு இருப்பான். அவங்க வீட்டுக்கே போய் அவரத்த வேலையை பார்க்க போயிட்டாங்க. இவங்க தான் என்ன முதல் புலம்பிட்டு இருப்பான், மத்தியா எங்கள் ஆளுங்க அப்படின்ற மாதிரினா காசை கொடுத்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கதற விட்டுருக்காங்க அப்படிங்கிறது தான். அது முடிஞ்ச பிறகும் இது ஏன்டா நடக்குது, அவன் போட்டு வேலையை பார்க்க போக மாட்டீங்களா அப்படின்னு மாதிரி நம்ம வந்து எவ்வளோ தூரம் கேட்டாலும் பெய்ட் பாய்ஸ்க்கு தொல்லை எதுவும் தாங்க முடியல. ஸோ இவங்க தான், அதாவது அந்த 10 பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா, இவங்க தான் கடைசி வரைக்கும் வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த விபரீதம் என்ன அப்படின்னா அர்ச்சனாவுக்கு ஃபைனல் ஸ்டேஜ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து அவங்களுக்கு அவங்களுடைய சப்போர்ட்டை வந்து கொடுக்கல. எல்லாம் இந்த மாமி பீனிக்ஸு இந்த மாதிரி ஆட்கள்லாம் கூட்டு வந்துட்டாங்க, மேஜிக்கு. அதே மாதிரி இப்போ கொண்டாடுறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக்கு, கிங்டம், பண்ண பீனிக்ஸு இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் ஒரு துரோகம் தான் ஆக்சுவலாக அர்ச்சனாவுக்கு விஜய் டிவி பண்ண துரோகம் தான். ஏன்னா அவங்களுக்கு கண்டென்ட் கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. அவனுங்க என்னைக்கு மதிச்சானுங்க, பிரதீப் கண்டென்ட் கொடுத்தான், அவனை உரிச்சி கண்டென்ட் எடுத்து வெளியே தூக்கி போட்டானுங்க. அர்ச்சனா வந்து பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, ஃபைட்டு போடுறது எல்லாம் வந்து உறிஞ்சி எடுத்துட்டு அதுக்கடுத்து வந்து வந்து தூக்கி போடுறானுங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழக்கப்பட்டது தான். ஸோ அதனால் அதை ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ கண்டிப்பாக அர்ச்சனாக்கு நல்ல ஒரு பீக் வந்து இருக்கும். ஏன்னா டேலண்ட் வந்து எப்பயுமே வந்து மறையாதுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இருக்கும். அடுத்து ஜனனி, இந்த சீசனில் ஹிஸ்ட்ரி ஆஃப் பிக் பாஸில் தமிழில் பொறுத்த வரைக்கும் ஜனனி நல்ல வாய்ப்புங்க. ஆக்சுவலாக விஜய் படத்தில் வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் கவின் படத்தில் இப்போ வந்து ஒரு ரோல் வந்து கொடுக்க போகிறாங்க. அடுத்து விஜய் சேதுபதி அவர்கள் படத்தில் சிஸ்டராக பண்ணுறாங்களாம். அது மாதிரி விஜய் இல்லை, லோகேஷ் அண்ட் ரஜினி சாரோடைய படம், அதாவது லியோ அடுத்த படத்துலேயும் வந்து ஜனனிக்கு வந்து லோகேஷ் வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜனனி ஆஃப்டர் பிக் பாஸ் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ வேறு லெவல். ஸோ இது வரைக்கும் பசங்களில் கவின் சாதிச்சார்னா, பெண்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜனனி வந்து ஓரளவுக்கு Bigg Boss, after Bigg Boss வந்து அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஓப்பனாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is good. அடுத்து பாலாஜி முருகதாஸ் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி போட்டோலாம் போட்டு விட்டாப்புல. ஐயோ என்னையா அது ஒரு மாதம் முடிச்சு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி. அப்புறம் தான் பார்த்தாங்க ஏப்ரல் 1ஆம் தேதி, அடப்பாவி ஃபூல் பண்ணியிருக்கியாப்பா அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ அது எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், யாரும் வந்து நம்பலை. ஸோ இது வந்து ஒரு ஷூட்டு தான். ஸோ அதை வந்து ஷேர் பண்ணி கொஞ்சம் லைம் லைட்டில் இருக்கணுன்றதுக்காக பாலாஜி மாமா சாரி பாலாஜி முருகதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் பண்ணியிருக்காரு. That is very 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 good அப்படிங்கிறது. அடுத்து பூர்ணிமா ஜூவில் இருக்க அந்த பறவைகள் பச்சோந்திகள் இதெல்லாம் தூக்கி தோள் மேலே வச்சுட்டு தலையில் தூக்கி வச்சுட்டு இப்படியே பண்ணாங்க. எல்லாமே பூர்ணிமாவே அடிக்க போயிருக்கு. அப்போ மக்களுடைய மைண்ட் வாய்ஸை பச்சோந்திகளும் பறவைகளும் கேட்ச் பண்ணிருச்சுல. ஸோ அதை நினைக்கும் போது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. இன்னும் மக்கள்கிட்ட மாட்டினா என்ன ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான். அடுத்து நிக்சன், இவன் என்ன சொல்கிறது, இவன் தான் பெரிய இது என்று உணர்ந்த தருணம் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி நான் வந்து நோ ஒன்லேருந்து சம்மோனுக்கு வந்தேன், சம்மோன்லேருந்து இப்போ ஒன்லி ஒன் ஆகிட்டேன் நான் அப்படின்ற மாதிரி. ஆமாம் ஆமாம், உன்ன மாதிரி ஒருத்தன் தான் இருப்பேன் அப்படிங்கிறது இப்போ நான் நம்புகிறேன். ஸோ சூப்பர் ஒன் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்து குக் வித் கோமாளி மீடியா மேசன்ஸோட சேர்ந்து பட் இருக்கார்ல, இந்த கோமாளிகள் எல்லாம் விஜய் டிவியில் வந்தாங்கல்ல, அவங்களெல்லாம் கொஞ்சம் பேரம் பேசி சன் டிவியில் வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்களாம். அதனால் விஜய் டிவியில் வந்து கோமாளிகளுக்கு பஞ்சம், குக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கரெக்டாக இது ஆகலை, பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் கிட்டையும் வந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னு பேச்சுவார்த்தை, அதனால் டிலே ஆகிட்டே இருக்குது குக் வித் கோமாளி அப்படிங்கிற update. Bigg Boss Malayalam, Bigg Boss Tamil formula, அதாவது 6 வைல்டு கார்டு பிளான் பண்ணுறாங்களாம். ஸோ ஒரு வைல்டு கார்டே பயங்கரமாக இருக்கும், 6 வைல்டு கார்டா? அப்போ தமிழ் மாதிரியே ஒரு வைல்டு கார்டு தான் மலையாளத்தில் வின்னரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் வார்த்தை சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.